அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, ISLAM நமக்கு தருகிற வழங்கிய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் அனைத்துமே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பல்வேறு நன்மைகளை பயக்கும் வகையில் தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு இறை நம்பிக்கையும் எடுத்துக்கொள்ளுங்கள், அது நம்மை மூட நம்பிக்கையில் கொண்டு போய் தள்ளவில்லை. ISLAM வழங்கி இருக்கிற இந்த இறை நம்பிக்கையும் அது கட்டாயப்படுத்துகிற அல்லது ஆர்வப்படுத்துகிற செயல்கள் அனைத்துமே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நன்மை பயக்கிறது, குடும்பத்திற்கும் நன்மை பயக்கிறது, அதுபோல் சமூகத்திற்கும் இந்த உலகத்திற்குமே நன்மை பயக்கும் வகையில் மட்டும்தான் நம்முடைய அமல்கள் அனைத்தும் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும் வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய செயல்களையும் மனதையும் உள்ளத்தையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான் என்று நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள். இது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஒருவருடைய தோற்றத்தை இறைவன் பார்ப்பதில்லை, அவருடைய பொருளாதாரத்தை கவனிப்பது இல்லை என்று மேலோட்டமாக பார்த்தால் அப்படி தெரியும். ஆனால் அதையும் அழகுற பல்வேறு இடங்களில் நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த செய்தியை வைத்துக் கொண்டு ஒரு மூவர் என்ன செய்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து நபிகள் பெருமானாரை பற்றிய செய்திகளை சேகரிக்கிறார்கள். எப்படி? நபிகள் பெருமானார் நிகழ்காலத்தில் வாழுகின்ற காலத்தில் அவர்கள் வீட்டில் இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ் அன்னை அவர்களே, நபிகள் பெருமானாருடைய வணக்க வழிபாடுகளை பற்றி சொல்லுங்கள். வணக்க வழிபாட்டு முறையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விவரிக்கிறார்கள். அப்படி விவரிக்கும் பொழுது அந்த மூவரும் கலந்து பேசிக் கொள்கிறார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் அவர்களே கால் வீங்கும் அளவிற்கு இரவெல்லாம் நின்று தொழுகிறார்களா? பசியை கூட அந்த பட்டினியை கூட நோன்பாக மாற்றிக்கொள்கிறார்களா? இப்ப இந்த அளவிற்கு தியாக உணர்வுகளோடு நடந்து கொள்கிறார்களா? அப்படி என்றால் நாம் எம்மாத்திரம் என்று மூவரும் பேசிக்கொண்டு நபிகளாருடைய வணக்க வழிபாட்டை கண்டு வியந்து நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். மூவரும் இளைஞர்கள். அந்த மூவரில் ஒருவர் சொல்கிறார், இனி காலமெல்லாம் நான் நோன்பு நோற்பேன், இனிமே என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட நோன்பு இல்லாம இருக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். ஒருவர் சொல்கிறார், நான் மனம் முடிக்க போவதே இல்லை, நான் ஏன் மனம் முடிக்க வேண்டும், குடும்பம் என்று ஒதுங்க வேண்டும், பிள்ளை குட்டிகளுக்காக சம்பாதிக்க வேண்டும், நானோ மறுமைக்காக சம்பாதிக்க போகிறேன். இறை தூதரவர்களை இவ்வளவு நன்மையை வாரி கொள்ளையடிக்க நானோ எம்மாத்திரம் என்று அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். மூன்றாம் அவர் சொல்கிறார், இனி உறக்கம் என்பது என் வாழ்க்கையில் மரணம், உறக்கத்திற்கு வேலையே இல்லை, நான் இரவு முழுவதுமே நான் நின்று தொழப்போகிறேன், வணங்கப் போகிறேன் என்று மூவரும் பேசிக்கொள்ள நபிகளார் அப்படியே உள்ளே வருகிறார்கள் சற்று புன்னகையோடு. இந்த மூன்று செய்தியையும் இவங்க பேசிக்கிட்டதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்போ கூப்பிடுறாங்க, இந்த மூன்று பேரும் இந்த முடிவு எடுத்து நீங்க தானாப்பா, வாங்க. அது மாதிரி எல்லாம் முடிவு எடுக்க கூடாது. நான் உங்களில் அதிகம் இறையச்சம் உடையவன் தான், ஆயினும் உண்ணவும் செய்கிறேன், நோன்பும் இருக்கிறேன். ஆக வாழ்நாளெல்லாம் நோன்பு என்று ஒதுங்குவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது. ஆக ஒரு மனிதனையும் அவன் குடும்பத்தையும் பிரிப்பதற்கோ அவனது ஆரோக்கியத்தை கெடுப்பதற்கோ இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் வழங்கப்படவில்லை என்று இங்கே உணர்த்துகிறார்கள். இன்னொருவர் திருமணம் முடிக்கப் போவதில்லை என்றாரே, அவரை அழைத்து, நான் அல்லாஹ்வை அஞ்சுபவன் தான், பல திருமணங்களும் முடித்திருக்கிறேன், மார்க்கத்திற்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறேன், ஆகவே திருமணத்தையும் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. குடும்பத்தை துறந்து விட்டால் அவன் இஸ்லாத்தில் மிகச் சிறந்தவனாக ஆகிவிட முடியாது. குடும்பத்தோடு யார் வாழ்கிறானோ அவன்தான் சிறப்புக்குரியவன் என்று இங்கே பதிவு செய்கிறார்கள். மூன்றாம் அவரை அழைத்து, நான் உறங்கவும் செய்கிறேன், தொழவும் செய்கிறேன், இரவெல்லாம் கண் விழித்து தொழ வேண்டும் என்ற முடிவை நீ தகர்த்து விடு என்று மூவருக்கும் சொல்வதிலிருந்து நாம் பெறுகிற பாடம், அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்ற இந்த மார்க்கம் ஒரு வணக்க வழிபாட்டை நமக்கு கொடுக்கிறது என்றால் அது என் குடும்பத்தை விட்டு என்னை பிரிக்க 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 ஒருபோதும் அனுமதிப்பது இல்லை. என் ஆரோக்கியத்தை விட்டுவிட்டு நான் இருப்பதற்கு அனுமதிக்கவில்லை. நாட்டையோ அல்லது வீட்டையோ விட்டுவிட்டு தூரமாக சென்று ஆரோக்கியத்தை விட்டுவிட்டு இப்படியெல்லாம் எந்த இடத்திலுமே இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் என்பது குடும்பத்தோடும் ஒவ்வொரு தனி மனிதனோடும் சமூகத்தோடும் பொறுப்புணர்வோடு இருந்து செயல்படும் ஒரு காரியத்தை தான் ISLAM நமக்கு வணக்க வழிபாடுகளாக நமக்கு கொடுக்கிறது. அதுவே நபிகள் பெருமானார் இன்னும் மேலும் விளக்குகிறார்கள். அல் முஸ்லிமு, முஸ்லிம் என்றால் யார் தெரியுமா? மன் சலிமன் நாஸ் மின் லிசானிகி வை எதிகி, யாருடைய கரத்தாலும் நாவாலும் பிறர் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன் முஸ்லிமு, முஸ்லிம். வல் முஹாஜிரு, யார் துறவி, துறந்தவர், நாடு துறந்தவர் என்றால் மா நஹல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் எதை தடுத்து வைத்தானோ அதிலிருந்து விலகி கொண்டால் நீ நாடு துறந்தவர். எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடு அப்படி இல்லை, கருத்தை புரிந்து கொள். நீ நினைத்த நேரம் எல்லாம் முஹாஜிராக ஆக முடியாது. ஆனால் அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறானோ அதை விட்டு விலகி கொண்டால் நீ முஹாஜிராவாய்.
வெறுமனே வாய்மொழியால் முஸ்லீமாக முடியாது. அல்லாஹ் எப்படி வாழ சொன்னானோ அந்த கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்தால் நீ முஸ்லீம் ஆவாய் என்று இஸ்லாமிய வணக்க வழிபாடுகள் சமூகத்திற்கும் அவனுக்கும் முழுக்க முழுக்க நன்மை பயப்பதாகவே இருக்கிறது என்று இன்னும் பல்வேறு செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி குர்பானி கடமையுடையவர் நகங்களை களையாமல் ரோமங்களை களையாமல் அதிகமாக இறை வணக்கத்தில் ஈடுபட்டு நான் ஒரு பலிப்பிராணி அறுக்கப் போகிறேன் என்ற நியத்தோடு இயன்றவர் தயார் நிலைக்கு வருகிறோம். இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய உலகத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? பெயர் வைத்து விட்டோம், ஆட்டு பெருநாள் பக்ரீத் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் தவறு. ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் அது. எதற்காக நான் குர்பானி கொடுக்க போகிறேன்? அந்த பலி பிரியாணி எதற்கு நான் தயார் செய்கிறேன்? முழுக்க முழுக்க ஒரு குடும்பம் செய்த தியாகத்தை உணர்ந்து அதுபோல் என் குடும்பத்தை நான் ஆக்க வேண்டும் என்ற உணர்வும் பண்பும் அதற்கான பாடமும் அதில் புதைந்திருக்கிறது. வெறுமனே இது ஒரு கடமை என்ற அந்த விஷயத்திற்கு மட்டும் செல்லாமல் அந்த கடமை உணர்த்துகிற பாடம் என்ன என்பதுதான் ஒரு முஸ்லிம் ஆழ சிந்திக்க வேண்டிய இருக்கிறான். எப்படி இஸ்லாமிய மார்க்கம் ஒரு குடும்பத்தை எப்படி பார்க்கிறது? குறிப்பாக இறை தூதர்கள் குடும்பங்களை எப்படி பார்த்தார்கள், எப்படி உருவாக்கினார்கள் என்ற தகவலை பொதித்து வைப்பதுதான் இந்த குர்பானி என்பது. வெறும் சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் ஹஜ்ஜில் செய்யக்கூடிய அனைத்து கிரியையும் பாருங்கள். அம்மையார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஓடியது, அவர்கள் திண்டாடியது ஒரு சாதாரண சூழல். இந்த இடத்தில் பல்வேறு பாடங்கள் நமக்கு உண்டு. அந்த அம்மையார் நடந்து கொண்ட விதம், அவர்கள் இறைவன் மீது வைத்திருந்த இறை அச்சம், இறைவன் பாதுகாப்பான் என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை, ஆயினும் துவண்டு போய் இருந்து விடாமல் ஒட்டகத்தை கட்டி வைத்து இறைவனிடம் பாதுகாப்பு தேடி என்று சொல்கிற அந்த நபிமொழியை அன்றைக்கு உண்மைப்படுத்திய அந்த உத்தமி தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செயல் நமக்கு வணக்கமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த வணக்கத்தில் இருக்கிற பாடம் என்ன? குர்பானி அறுக்கிறோம் என்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னையே அறுப்பதற்கு தன்னுடைய தந்தை சொல்கிறார். என் தந்தை சொல்கிறார் என்பதை அவர் பார்க்காமல் என் தந்தைக்கு யார் சொன்னது? எவ்வளவு அழகான அற்புதமான பார்வை பாருங்கள் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. என் தந்தை சொன்னார் என்ற வார்த்தையில் என் தந்தை எங்கிருந்து சொல்கிறார்? அங்கே மார்க்கம் பார்க்கப்பட்டது.
இறைவன் சொன்னான் என்றால் அதற்கு எதற்கும் நான் தயார். நாம் சொல்கிறோம், இறை விட இறைவனை நாம் நேசிக்கிறோம். QURAN இல் கூட ஒரு வசனம் உண்டு, காலத்தில் அராபு ஆமன்னா, நபியே உன்னிடம் சில கிராமவாசிகள் வந்து சொல்கிறார்கள், ஆமன்னா நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா வலம்மா யத்ஹுலில் ஈமானி ஃபீ குலூபிக்கும். நபியே நீங்கள் சொல்லுங்கள், லம் துமினு நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை, மாறாக வலாக்கின் குலு அஸ்லம்னா வேண்டுமென்றால் கட்டுப்பட்டோம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று QURAN சொல்கிறது. என்னவோ நம்மை பார்த்து பேசுவது போன்றே இருக்கிற இந்த வசனம். இறை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறோம். என்னுடைய உயிரை விட, என்னுடைய பொருளை விட, என்னுடைய குடும்பத்தை விட, எதையும் விட இறைவன் மீது அவனுக்காக உயிரையே கொடுப்போம் என்று வாய் மொழிகிறது. மனம் வழிவிடுகிறதா என்ற கேள்விக்கு பதில் அவரவர்தான் சாட்சி. அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் விடை அளித்து வாழ்ந்து காட்டினார்கள். அதுதான் இபாதத். உயிரை விட, ஆம், சற்றே யோசிக்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், என் அருமை மகனே, உன்னை அறுப்பது போல் கனவில் நான் கண்டேன் சொல்லிட்டு அவர் பையன் உழைக்கும் வயது வர்றாரு, இளைஞர் பருவத்தை அடைஞ்சிடுறாரு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடைஞ்சிடுறாங்க. யோசிச்சு சொல்லுகிறாங்க, உண்மையை சொல்லல, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுப்பா, அவனுடைய கருத்தை சொல்லுப்பா. இங்கே இன்னொன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இறை தூதராக இருந்தாலும் கூட, தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட, தனி மனித உரிமையில் ஒரு இறை தூதர் கை வைக்கவில்லை பிள்ளைக்கு கூட. இந்த இடத்துல இந்த கருத்தை நீங்க பார்க்கணும். இறைவனது கட்டளைதான், இஸ்லாத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை என்பதை இந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உறுதிப்படுத்துகிறார்கள். பெத்த பிள்ளையா இருந்தாலும் அத்து மீறக்கூடாது, உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது அவனுக்கு உரிமை, ஏற்கலாம் மறுக்கலாம், ஏற்கலாம், ஆம் இறைவன் கட்டளை ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்க முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பையன் சொன்ன மாதிரி ஒண்ணுமே பண்ண முடியாது, கட்டாயமே இழுத்து வச்சு அறுத்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க. இஸ்லாத்தில் நிர்பந்தம் இல்லை. இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வார்த்தை உண்மைப்படுத்துகிறது. லா இக்ராஹ ஃபித்தீன். யோசித்து சொல் என்ற உடனேயே இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த வார்த்தை சொன்னார் பாருங்கள், யா அபத்தி இஃஅல் மா துமரு, உங்களுக்கு என்ன கட்டளையோ அதை நிறைவேற்றுங்கள். சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளனாக காண்பீர். மனசை என்னடா சொல்லிட்டோமே தடுமாறி அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ஒரு தந்தை சொல்கிறார், அவர் முன்னால் அல்லாஹ் சொல்லிட்டா அருங்க அப்படின்னு அழுதுகிட்டே போய் தலையை கொடுத்தா எப்படி இருந்திருக்கும்?
முடியாது என்று இல்லாம அழுது அல்லாஹ் சொல்லிட்டானா சரி பரவாயில்ல உங்களை விட்டுலாம் நான் போறேன்னு கொண்டு புலம்பிக்கிட்டு இருந்தா அதுக்கு கூட வேலை இல்லை. இங்க இஸ்மாயில் தான் சொன்ன வார்த்தை என்ன? எப்படி எனக்கு உரிமையை நீங்கள் சொன்னீர்களோ, யோசித்து சொல் என்று சொன்னீர்களோ, யோசிக்க இடமே இல்லை. சொன்னது இறைவன். உங்களுக்கு கட்டளை என்றால் அதை செய்ய வேண்டிய இடத்தில் கட்டாயம் எனக்கு. ஆகவே யோசிப்பதற்கே இல்லை. நீங்கள் பாருங்கள், தஜிதுனி, நீங்க என்ன பாருங்க, பொறுமையானதான் இருப்பேனே ஒழிய அழுது புலம்ப மாட்டேன், கதற மாட்டேன், ஒத்துக்கிட்டோமே என்ன செய்யறது என்று ஏங்க மாட்டேன், ரொம்ப சாஃப்டா இருப்பேன். இந்த பாடம் உங்களிடம் என்னிடமும் இருக்கிறதா? நம் பிள்ளைகளுக்கு புகட்டி இருக்கிறோமா? நம் மனைவிக்கு சொல்லி இப்படி ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு அந்த தாய்க்கு மனம் வருமா? எல்லா இடத்திற்குமான அந்த தியாகம். சரி அப்படின்னா அல்லாவுக்காக எல்லாம் அறுத்துக்கிட்டு மாண்டு சாவுங்கிற மாதிரி சொல்ல வருதா? இதில் இருக்கிற கருத்து என்ன? ஒருவேளை இந்த சமூகத்திற்காக என் பிள்ளை போராட வேண்டி வந்து உயிரை விட்டால் எனக்கு எந்த கவலை, அதனால நான் தடுமாற மாட்டேன். ஏன்? அவன் அல்லாஹ்விற்காக உயிர் நீத்திருக்கிறான். அதுதான் இந்த காசாவுல பாக்குறோம் இன்னைக்கு. எப்படி அவங்க மனதை தேத்திக்கிறாங்க. அதுதான் குர்பானியினுடைய அந்த பிரதி பலன். வெறும் ஆட்டை அறுக்க செல்லவில்லை, தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கு பெருமைக்கு ஆட்டை பிடிச்சுக்கிட்டு வருஷம் வருஷம் கொடுத்தே ஆகணும். சில பேர் இத்தனை வருஷம் கொடுத்துட்டோம், இந்த வருஷம் காசு இல்லை, கொடுக்காம போங்க. எவ்வளவு பேர் சிரமப்பட்டு போறாங்க தெரியுங்களா? இத்தனை வருஷம் கொடுத்துட்டோம், இந்த வருஷம் கையில காசு இல்லை, முண்டி அடிச்சு கடனை உடனே கஷ்டப்பட்டு வேண்டாம். உண்மைக்குமே நீங்கள் குர்பானி கொடுப்பவர்களாக இருந்தால் இஸ்லாத்தை நேசித்துக் கொடுங்கள். தற்காலிகத்தில் என்னால் பொருளாதாரத்தில் கஷ்டம் சிரமம் வேண்டாம், கொடுக்காதீங்க. காசு என்கிட்ட இருக்கு பாரு, ஆட பாடுறா, எடுத்துக்கிட்டு ஆட்டை பிடிச்சி ஒரு ரவுண்ட் அப்படியே ஊர்ல ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. அப்படி போறதுனால எல்லாரையும் நம்ம அவருடைய ஈமான நாம பல்ஸ் பார்க்க முடியாது. அது ஒரு பக்கம். சந்தோஷம் இருக்கட்டும், அது தவறு இல்லை. மமதை, ஆணவம், பெருமை அது ஒருபோதும் வந்துவிடக் கூடாது. அதுக்குத்தான் நபிகள் பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொருளாதாரத்தையோ தோற்றத்தையோ பார்ப்பது இல்லை. இங்கதான் அதை வச்சு நம்ம பொருத்தி பார்க்கணும். என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய செயல்களையும் அல்லாஹ் பார்க்கிறான். என்னுடைய உள்ளம் அவனுக்கு நேரடி தொடர்பு பெற்றது, என்னுடைய செயல் என்னோடு தொடர்பு பெற்றது. இது இரண்டையும் கனெக்ட் பண்ணணும். நான் என் மனசு அவனோட கனெக்டா இருக்கு, என்னுடைய செயல் என் உள்ளத்தோடு பொருத்தி அல்லாஹ்வுக்கு எந்த விதத்திலும் நான் பெருமைக்காகவோ இன்ன பிற காரியத்திற்காகவோ செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உள்ளத்தில் புகுத்தி இந்த குர்பானி சொல்கிற கரு என்ன என்றால், ஒரு குடும்பம் எப்படி தியாக செம்மல்களாக வாழ்ந்து சென்றது பாருங்கள், அதுதான் படிப்பினை. அதனால்தான் பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது, நபியே உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக.
இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடையது. ஆனால் அல்லாஹ் சிலாகித்து சொல்லும் பொழுது பல்வேறு இடங்களில் நபியே, அவர் முகமது நபியை பார்த்து பேசுவது போல் நம்மோடு பேசுகிறான். நீர் உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமினது மார்க்கத்தை பின்பற்றுவீராக. ஏன் அவர் அப்படி நின்றார், தன்னுடைய குடும்பத்தை நிற்கச் செய்தார். இத அடுத்தடுத்த தலைமுறை விட பேசப்பட்டது. அம் குந்தும் ஷுஹதாக இது ஹதர யாக்கூப் அல் மவுத், யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய பொழுது நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா? இது காலலி பனீஹி மா தஅபுதுன மின் பஅதி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மரணத்தை நெருங்குகிறார், மரணம் வந்துவிட்டது என்ற அச்சம் வந்துவிட்டது, வயோதிக நிலை. அந்த நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து இருந்த கவலையை பாருங்கள். அந்த கவலை நம்மிடம் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி. கேட்கிறார், மா தஅபுதுன மின் பஅதி, எனக்கு பிறகாக யாரை வணங்குவீர்கள்? இப்பொழுது நான் சொன்னேன், கட்டளையிட்டேன், எனக்காக என்று இருக்கக்கூடாது. இங்க அதுதான் கருத்து. என் பிள்ளைங்க நான் சொன்னேங்கிறதுக்காக நீங்க இருந்துடாதீங்க, நான் இறந்துட்டேன், எனக்கு ஒரு கேள்வி. அவருக்கு பொருத்தம் இருந்தாலும் கூட ஏக்கத்திற்கான பதிலை தேடுகிறார் பிள்ளைகளிடமிருந்து. மா தஅபுதுன மின் பஅதி, எனக்கு பிறகாக யாரை வணங்குவீர்கள்? காலு நஅபுது இலாஹக இலாஹ், நீங்கள் வணங்கிய அந்த ஒருவனை வணங்குவோம். அது மட்டும் இல்ல, வ ஆபா இப்ராஹீம வ இஸ்மாஈல, மேலும் உங்கள் தந்தையரான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் வணங்கிய அந்த ஒருவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். காரணம் வ நஹ்னு லஹு முஸ்லிமுன், நாங்கள் கட்டுப்பட்டவர்களில் உள்ளவர்கள், முஸ்லிம்களில் உள்ளவர்கள். ஆகவே எங்கள் அருமை தந்தையே, அல்லாஹ்வை தான் வணங்குவோம். நீங்கள் இன்னைக்கு சொல்லல, உங்க தந்தையர்கள் சொன்னார்களே. அப்படி என்றால் ஏற்கனவே இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் அவர்களுடைய வரலாறுகளை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டியதால் கடைசிக்கு நேரத்தில் அந்த பதில் அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக வரையறையாக வருகிறது. இப்படி பாடம் புகட்டுகிறோமா என்பதுதான் கேள்வி. பாடம் புகட்டினோமா? அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்த போதும் கூட அவருடைய முயற்சியை கைவிட்டார்களா? கடைசி நேரம் வரை வயோதிக நிலை, கணவர் கொண்டு வருகிறார், வயது முதிர்ந்த நிலையில் பச்சிளம் குழந்தையோடு ஒரு பாலைவனத்தில், தெரியாத நாடு, தெரியாத பகுதி, சரி பசுமை நிறைந்ததா? அதுவும் இல்லை, அகண்ட பாலைவனம். இன்றைக்கு பாலைவனத்தை பற்றி அறிவு எல்லோருக்கும் இருக்கிறது. ஏன்? வலைதளம் கையில். ஆனால் ஒரு காலத்தில் ஒரு நிலம் சார்ந்த மக்களுக்கு அடுத்த நிலம் சார்ந்த அறிவு இருக்காது.
காட்டு பகுதியில் வாழ்ந்தவர்களால் மணற்பகுதியில் வாழ முடியாது. மணற்பாங்கில் வாழ்ந்தவர்களால் யதார்த்தமாக பழகிக் கொள்வது வேறு. திடீரென்று ஒரு பாலைவன பகுதியில் மக்கள் அற்ற, வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு இடத்தில் அமர்ந்திய பொழுது அந்த அம்மையார் கேட்ட கேள்வி இருக்கிறது, புத்திசாலத்தின் உச்சாணி கொம்பில் கொண்டு போய் எழுத வேண்டும். அதை கேட்கிறார், யா இப்ராஹிம் அல்லாஹு அமரக்க பிஹாதா, இப்ராஹிமே இது உமது கட்டளையா இறைவனது கட்டளையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவனது கட்டளை என்று சொன்ன மாத்திரத்தில் இதை கேட்டு செல்கிறோம். பல நேரங்களில் நினைத்து பாருங்கள், ஒரு பெத்த புள்ளைய, பச்சை புள்ளைய, வயசான மனைவியை விட்டுட்டு போறோம். வாழ்வாதாரம் அல்லாஹ் தருவாங்கிற ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தாலும் மனிதன் என்ற வகையில் மனதும் நிலையும் எப்படி குலைந்து உடைந்து போய் இருந்திருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. எந்த அளவிற்கு இறை நம்பிக்கை ஆழ்ந்து உள்ளத்தில் வைத்திருந்தால் அவருடைய கால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கும். நினைச்சு பாருங்க, விட்டுட்டு போறோம் எப்படி இருக்கும். நம்ம இன்னைக்கு ஜும்மாவுக்கு ஒண்ணுமே இல்லை, கொண்டு போய் எங்கிட்டா விட்டுட்டு வந்துட்டு எப்படி உட்கார்ந்து நிற்க முடியுமா நம்மளால? என்ன ஆனாலும் என்னவோ தெரியலையே, என்ன பிள்ளை என்ன ஆச்சோ தெரியலையே. ஒரு வேளை பொழுது நம்மால் நம்ம குடும்பத்தை நகர முடியவில்லை. சரியான பாசம் தவறல்ல. அந்த நிலையிலும் ஒரு பாலைவன பகுதியில் தன்னுடைய மனைவியை, வயோதிக மனைவியையும் பச்சிளம் குழந்தையை விட்டுச் செல்கிறோமே, தண்ணீர் கூட இல்லாத இடமே என்று இருக்கும் பொழுது அப்படியே கண்கள் ரத்தத்தை சொருவது போல் கண்ணீரை சொரிகிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சூழல். எல்லாம் இறைவனுக்காக என்பதை தவிர வேறு பதில் இங்கே வேறு எதையும் பார்க்க முடியாது. இதுதான் எனக்கு தேவை. இந்த குர்பானி கொடுக்கும் பாடம் என்ன? எல்லாம் இறைவனுக்காக. கையேந்துகிறார், இறைவா நீ சொன்னதினால் என் குழந்தை, என் குடும்பத்தை இந்த இடத்தில் நான் விட்டு வைத்து விட்டேன். உலக மக்களுடைய பார்வையை எங்கள் குடும்பத்தின் பால் திருப்புவாயாக. இப்படிப்பட்ட சூழல் அது. திருப்பு டைரக்ட் எல்லாரும் பார்வை, எவ்வளவு புத்திசாலித்தனமான பிரார்த்தனையும் கூட. உலக மக்களுடைய பார்வையை எங்கே திருப்புவாயாக என்று கேட்டுவிட்டு அந்த இடத்தில் கண்ணீர் மல்க செல்கிறார்கள். சில மணி நேரம் கழிகிறது அல்லது சில பொழுது கழிகிறது. எவ்வளவு நேரம் அந்த பச்சிளம் குழந்தை தாங்கும்? பசி கழுகிறது. தாய்க்கு பால் கொடுப்பதற்கும் நீர் நிலையில் நீர் நிலையிலும் இல்லை, தன் உடம்பிலும் நீர் சத்து இல்லை. என்ன செய்வது? செய்வதறியாத அந்த அன்னை அந்த பிள்ளையை வைத்துவிட்டு இங்கும் அங்குமாக ஏதேனும் தென்படுகிறதா இறை நம்பிக்கையோடு சேர்த்து என்னுடைய முயற்சியும் செய்கிறேன், என்னாலான முயற்சி. அங்கு ஓடி பார்க்கிறேன், ஏதும் தெரிகிறதா? இங்கு ஓடி பார்க்கிறேன், ஏதேனும் தெரிகிறதா? உணவு கிடைக்குமா, பானம் கிடைக்குமா, என்ன செய்வது என்று அலைந்து திரிந்து இறைவன் ஒரு வழியாக ஒரு மாணவர் மூலமாக அடிக்க செய்து தண்ணீரை தந்தான் என்ற செய்தி ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த அம்மையார் வயோதிக நிலையிலும் ஒரு பெண் தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கைக்கு முன் உதாரணம் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ற பாடத்தை இந்த குடும்பத்திலிருந்து பெற முடியாதா? இந்த பாடத்தை நம்முடைய மனைவிக்கோ, நம்முடைய அன்னைக்கோ, நம்முடைய பிள்ளைகளுக்கோ, தங்கைக்கோ, அக்காவிற்கோ சொல்லி குடும்பத்தை பக்குவப்படுத்தியிருக்கிறோமா என்ற கேள்வி நம்முள் எழுகிறது. ஆகவேதான் QURAN சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக்கொள். உன்னோடு நிறுத்தாதே, குடும்பத்தையும் காத்துவிடு. அந்த குடும்பம் சமூகத்தை காக்கும், சமூகம் உலகத்தை காக்கும் என்கிற ஒரு அற்புதமான செய்தியும் அதற்கான வழிமுறைகளும் தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு அமல்களிலும் நமக்கு தருகிறது. ஆகவேதான் இந்த குர்பானி என்பது வெறுமனே ஆட்டை மாட்டை ஒட்டகத்தை பலி கொடுத்தோம் என்று அல்லாமல், இறைவனுக்காக நான் என்னையும் என் குடும்பத்தை எதையும் தியாகம் செய்ய தயார் என்கிற அந்த மனநிலை வரும் பட்சத்தில் இந்த குடும்பத்தினால், இந்த தியாக உணர்வினால் சமூகத்திற்கு பலன், இதனால் எனக்கு மறுமை வரைக்கும் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் பலன் என்கிற அந்த தத்துவத்தை பொருத்தியதுதான் இந்த குர்பானி. அப்படிப்பட்ட தியாகம் உள்ளம் கொண்டவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.